Hello friends, வணக்கம். ஸோ நான் கொஞ்ச நாளாகவே மகாராஷ்டிராவில் இருக்க நிறைய பிளேஸோட வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன். ஸோ எங்கள் சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஆதிரை ஜங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடம் நான் மகாராஷ்டிரா சுற்றி வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இதுவுமே ஒரு மகாராஷ்டிரா சீரீஸ் தான். ஸோ இப்போ நாம் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்னகிரி. ஸோ இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்க ஒரு ஊரோட பேர் ரத்னாகிரின்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு ரத்னகிரி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டப்போ இது நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்கே அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குங்க, பட் இது வேறு ரத்னகிரி, ஓகேங்களா. இது ஒரு சூப்பரான பிளேஸ், ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு டூ டேஸ்க்கு நாங்கள் வந்து போயிருந்தோம். எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மேபி நீங்களும் வந்து ரத்னகிரி பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஐட்னரியான வீடியோவாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். ஸோ நாங்கள் வந்து பூனேலேருந்து ரத்னகிரி போனோம். ஸோ புனே டு ரத்னகிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்தது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு செவன் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து புனே டு ரத்னகிரி போகிற எல்லா ரூட்டுமே வந்து பார்த்திங்கன்னா காட் செக்ஷன், ஒரு மாதிரி இந்த ஃபாரஸ்ட் ஏரியா அந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும் இல்லையா ரோடுங்க, அந்த மாதிரி ரோடுங்க தான் எங்களுக்கு இருந்தது. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஒரு சேஃபர் சைடுக்காக நாங்கள் காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போலவே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ட் எங்களுக்கு வந்து நாங்கள் தங்கின ஹோட்டலோட செக்இன் வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒரு மணிக்கு தான் இருந்தது. ஸோ எங்களோட எஸ்டிமேஷன் அரைவல் ஒரு பன்னெண்டு மணி பக்கமாக இருந்தது. ஸோ நம்ம பொறுமையாகவே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் காலையில் ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி இருக்கோம் அப்படி கிளம்புனோம். கிளம்பிட்டு அந்த வியூலாம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம எப்படி எந்த மாதிரி ரோடு காட் செக்ஷன் எல்லாம் போகணும் அப்படின்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இது தாங்க நாங்கள் தங்கின பிளேஸ். இந்த இடம் வந்து பேர் பார்த்திங்கன்னா கோஹினூர் சமு சமுத்ரா ரிசார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு ரிசார்ட் ரத்னகிரியில். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருந்தது. நானும் என் ஹஸ்பண்டும் போயிருந்தோம். ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஃபோர் தௌசண்ட் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் வந்துட்டு வித் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பரான ரூம். நீங்கள் ரூம் டூரும் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ உள்ளே என்டர் ஆனதோடே ரைட் சைடு வந்து பாத்ரூம் இருந்தது. அண்ட் லெஃப்ட் சைடு வந்து இந்த மாதிரி ஒரு கபர்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அண்ட் எல்லா ரூமுக்குமே வந்து மாடம் இருந்தது, ஒய்ஃபை சூப்பராக ஒர்க் ஆகிட்டு இருந்தது. அண்ட் இங்கே தான் வந்து நம்மளோட பெட் இருந்தது. நல்ல ஒரு பெரிய காட், அதுக்கப்புறம் ஏசி இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு டிவி இருந்தது, ஒரு குட்டியாக ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்தது. ரொம்ப பெரிய ரூம் சொல்லுவேன் ரெண்டு பேருக்கு. அண்ட் ஒரு க்யூட்டான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி இருந்தது வித் ஒன் மிரர். அதுக்கப்புறம் கீழே ஒரு டேபிள் அண்ட் சேர் நல்லா இருந்தது. அண்ட் வெளியே வியூ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. பார்க்குறீங்கல்ல எவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு ஒரே ஒரு குறை தான் இருந்தது, எனக்கு இதை வந்து விண்டோவாக இல்லாமல் ஒரு பால்கனியாக கொடுத்துருந்தாங்கன்னா நான் நிறைய டைம் வெளியே ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். பட் இது விண்டோவாக தான் இருந்தது. பட் வியூ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதுதான் எங்களோட ரூம் டியூர். அதுக்கப்புறம் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்து பாத்தப் இருந்தது, அதுக்கப்புறம் ஷவர் இருந்தது. ஸோ மிச்சம் என்னென்ன தேவையான அம்யூனிட்டிஸோ எல்லாமே இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு இந்த ரூம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அவ்வளோதான். இப்போ நாங்கள் ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் நாங்கள் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். பாருங்கள், நான் ரெடி ஆகிட்டேன். ஸோ ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்து வெளியே கிளம்புனோம். ஸோ காலையிலேருந்து நாங்கள் எதுவுமே சாப்பிடல. ஸோ பயங்கர பசி. ஸோ ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். அண்ட் நாங்கள் வந்து ஒரு மதியமும் இல்லை ஈவினிங்கும் இல்லை, ஒரு மிட் டைமில் நாங்கள் வெளியே போனதுனால எங்களுக்கு ஃபுட் வந்து கரெக்டாக கிடைக்கல. ஸோ அதனால ஓகே சும்மா கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பாவ் பாஜியும் அதுக்கப்புறம் ஒரு மசாலா தோசையும் வாங்கியிருந்தோம். ஸோ அதை சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பீச் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரே வாரே பீச் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் நம்ம இப்போ போக போகிறோம். ஸோ இங்கே வந்து ரத்னகிரியில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பீச்சஸ் தாங்க. இங்கே நல்ல சூப்பர் சூப்பர் பீச்சஸ் இருந்தது, ஃபோர்ட் இருந்தது, நல்ல கோவிலுங்க இருந்தது, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்கவே அருமையாக இருந்தது. வியூக்கு பஞ்சமே இல்லைங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த ஊருக்கு போனீங்கன்னா. ஸோ இந்த ஊரில் வந்துட்டு நாங்கள் இப்போ போகிறது வந்து அரேவாரே பீச். இந்த மாதிரி இன்னும் ஒரு மூணு நாலு பீச் நாங்கள் போயிருக்கோம். பட் எல்லா பீச்லேயும் ப்ராப்ளம் என்னென்னா நம்ம மனுஷங்க ரொம்பவே பொல்யூட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் தவிர்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மிச்சபடி பீச்சஸ் எல்லாமே நல்ல நல்ல வியூவாக இருந்தது. அண்ட் எங்ககிட்ட ட்ரோன் இருந்தனால நிறைய ட்ரோன் கேப்சர்ஸ் வந்து நாங்கள் பண்ணியிருந்தோம். ஸோ அது எல்லாமே கூட நான் இந்த வீடியோ அடுத்தடுத்து வர வீடியோவில் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த ஆரேவாரே பீச் இருக்க ரோடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிராமம் மாதிரி தான் இருந்தது. அங்கே நிறைய ஃபிஷர்மேன்ஸ் இருக்காங்க போல். ஸோ அவங்க வந்து போய் ஃபிஷிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து சேல் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது இந்த ரோடு கூட. ஸோ ஆரேவாரே பீச் முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் இன்னொரு சூப்பரான இடத்துக்கு போனோம். அது பேர் அந்த இடம் பேர் வந்து பார்த்திங்கன்னா Ganapatipule அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து கணபதியோட கோவில் ஒன்று இருக்குது. அதுவுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லான கோயிலுங்க. நம்ம திருச்செந்தூரில் எப்படி கடல் கிட்ட நம்ம முருகர் கோயில் அமைஞ்சிருக்கோ அந்த மாதிரி இந்த பீச் கிட்ட வந்து இந்த Ganapatipule என்ற கோயில் வந்து இருந்தது. நம்ம நெக்ஸ்ட் vlogல இந்த கோயிலை பற்றி நம்ம பார்க்கலாம்.
இந்த ரத்னகிரி vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய சூப்பர் சூப்பர் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.